நமசிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என்னெஞ்சில் நீங்காதான் தாழ்வாழ்க. ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய, ஓம் நமசிவாய. குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவோ மகேஸ்வர குரு சாட்சாத் பரம்பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. devotee nation நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சங்கீதா ராம்குமார். இந்த வீடியோவில் சனி வக்ர பலன்கள் பற்றி பார்க்க போகிறோங்க. சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா நீதிமான், நேர்மையானவர், தொழில்காரகன், ஆயுள்காரகன், ஜீவனக்காரகன் இப்படின்னு பல வடிவங்களில் நம்மளைய வந்து ஆட்டுவிக்கக்கூடியவர் வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பகவான்ங்க. இந்த சனி பகவான் ஜூன் மாதம் 29ஆம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் 15ஆம் தேதி வரைக்கும் வக்ரம் அடைகிறாருங்க. அது என்னங்க வக்ரம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சனி இருக்கிற 5ஆம் வீட்டில இருந்து சூரியன் வர்றது வந்து பார்த்தீங்கன்னா வக்ரம்னு சொல்லுவாங்க. அதே சூரியன் சனிக்கு 9ஆம் இடத்துக்கு வரும்போது வந்து பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் இப்போ ஏழரை சனியாக மகர ராசிக்காரங்களுக்கு பாத சனியிலையும், கும்பராசிக்காரங்களுக்கு ஜென்ம சனியாகவும், மீனராசிக்காரங்களுக்கு விரய சனியாகவும் இருக்காருங்க. கடகராசிக்காரங்களுக்கு அஷ்டம சனியாக இருக்காருங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்காரு. கொஞ்சம் பின்னோக்கிய மாதிரியான ஒரு சூழ்நிலை வந்து அதுக்கப்புறம் அவிட்ட நட்சத்திரத்துக்கு வராருங்க. குறிப்பாக 5ஆம் தேதி அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி குரு பகவான் அந்த அவிட்ட நட்சத்திரத்துக்கு வந்துட்டு அப்புறம் திரும்ப படிப்படியாக தன்னோட பழைய நிலைமைக்கு வராருங்க. இதுதான் என்ன அப்படின்னா சனி வக்ரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த சனி வக்ரம் நிறைய ராசிக்காரங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றத்தை, திடீர் மாற்றத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகுதுங்க. இப்போ ஒவ்வொரு ராசி வாரியா இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த சனி வக்ர பலன்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி பார்ப்போங்க. சனி பகவான் பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிநாதன் மற்றும் ரெண்டுக்குரியவருங்க. ரெண்டாம் இடத்துல நின்று உங்களோட ராசிநாதன் ஆட்சி பெற்று வக்ரம் பெறாருங்க. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்துல இருந்து 9, 11, 1 இந்த இடங்களை பார்க்குறாருங்க. ராகு வந்து மூன்றாம் இடத்தையும் மூன்றாம் இடத்துலையும் கேது பகவான் 9ஆம் இடமான கன்னியிலையும் இருக்காங்க. சரிங்க, இப்போ ராசிநாதன் வக்ரமாகிறது சிறப்பு தானா அப்படின்னு கேட்டால் கொஞ்சம் சரியில்லாத அமைப்பு தாங்க. ஆனால் அதனால் வரக்கூடிய தடைகளை வந்து தாண்டி ஜெயிக்கக்கூடிய அமைப்பை ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பாருங்க. குரு பகவானோட அருள் உங்களுக்கு பரிபூர்ணமாக இருக்குது. அதுவும் குறிப்பாக வந்து 9ஆம் இடத்தையும் லாபஸ்தானத்தை குறிக்கக்கூடிய 11ஆம் இடத்தையும் பார்க்கறனால உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்குங்க. ஆனால் சிறு சிறு தடைகள் ஏற்பட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து நன்மைகள் வந்து நடக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. சனி மட்டும்தாங்க உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் வக்ரமாயிட்டு கொஞ்சம் உங்களுக்கு சாதகம் இல்லாத சூழ்நிலையில இருக்காங்க. மற்றபடி 5 கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக இருக்குங்க. சுக்கிரன் வந்து அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடத்துலையும், புதன் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா புதனும் செவ்வாயும் நன்மைகள் செய்யக்கூடிய இடத்துலையும் இருக்காருங்க. இதனால அதிர்ஷ்டம் வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும்.
ஆனால் இதை நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக்கணும். எந்த மாதிரியான அதிர்ஷ்டங்கள்லாம் எனக்கு வருங்க, எந்த மாதிரி வாய்ப்புகள் என்னை தேடி வரும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, படிப்பு சம்மந்தப்பட்டு வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும். ஒரு ஹையர் எஜுகேஷன் படிக்கணும்னு நினச்சிட்ருக்கோம், அந்த நான் விருப்பப்பட்ட காலேஜ் கிடைக்கல அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் சூப்பராக கிடைக்கும். வாய்ப்புகளை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கும். அதுவும் சூப்பரான ஒரு இடத்துல வேலை கிடைக்கும். எங்கே போகணும் அப்படின்னு யோசித்து முடிவு பண்ணிக்கணுங்க. அதே மாதிரி திருமணத்துக்கும் திடீர் வாய்ப்புகள் வரும். எந்த மாதிரியான வாழ்க்கை துணை நம்ம தேர்ந்தெடுக்கலாம்னு கரெக்டாக பயன்படுத்தி முடிவு பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகளை மற்ற 5 கிரகங்களும் உருவாக்கி தருவாருங்க. ஆனால் அதுக்கு முடிவெடுக்கக்கூடிய ஒரு தன்மையை கொடுக்கக்கூடியவர் வக்ரம் பெற்ற சனி பகவான். அதனால் ஒரு தடவைக்கு 2 தடவை ஆலோசித்து பெரியவங்க கிட்டையும் மற்றவங்க கிட்டையும் ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் கொடுத்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் பயன்படுத்திக்கிறது உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க. எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. ஆனால் நீங்களே அதை வந்து குறைச்சிக்காமல் இருக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. குரு பகவான், அதாவது உங்கள் ராசியை பார்க்கக்கூடிய குரு பகவான் கட்டாயம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகளுக்கான ஒரு நல்ல பதிலை உங்களுக்கு கொடுப்பாருங்க. சனி பகவானை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்து தனது 3ஆம் பார்வையாக உங்கள் 4ஆம் இடத்தை பார்க்குறாரு. அப்போ நீண்ட நாளாக நிலம் வாங்க முடியல, விற்க முடியல, ஒரு வீடு வாங்கணும், ஒரு வாகனம் வாங்கணும்னு காத்துட்ருக்கிறவங்களுக்கு இப்போ கட்டாயம் கிடைக்குங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு தடை நடந்து கட்டாயம் உங்களுக்கு இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குங்க. ஒரு சின்ன பிரேக் வரும். அந்த பிரேக்குக்கு அப்புறம் உங்களுக்கு அது வந்து சக்ஸஸ் ஆக முடியுங்க. இந்த இடம் நமக்கு ஓகே தானா, இந்த டாக்குமெண்ட்லாம் சரியாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு நீங்கள் வாங்கினீங்க அப்படின்னா கட்டாயம் உங்களுக்கு இந்த காலத்தில் நீங்கள் வாங்கக்கூடிய வண்டி வாகனங்கள், வீடு ஆகட்டும் சொத்தாகட்டும் உங்களுக்கு கட்டாயம் பலன் தரக்கூடியதாக இருக்குங்க. இப்போ 4.5 மாத காலங்க நீங்கள் புதுசாக நிலம் சம்மந்தப்பட்டு வீடு சம்மந்தப்பட்டு எந்த பிரச்சனைகளுக்கும் போகக்கூடாது. அதே மாதிரி உங்கள் அம்மாட்ட பேசும்போது கொஞ்சம் மனசு விட்டு பேசுங்க. அவங்களோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனமாக இருங்க. இப்போ புதுசாக ஏதாவது அவங்களுக்கு உடம்புல தொந்தரவு வந்துச்சுன்னா உடனடியாக டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போய் அதுக்குரிய ட்ரீட்மெண்ட் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. அடுத்து உங்கள் வாகனம் சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு சின்ன ரிப்பேர் அப்படின்னா உடனே போய் பார்த்துருங்க. இல்லைன்னா அந்த பிரச்சனை கொஞ்சம் அதிகமாகி இன்னும் அதிக செலவு பண்ணுற மாதிரியான சூழ்நிலை வரும். எந்த ஒரு செலவும் சின்னதாக இருக்கும் போதே பண்ணிட்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு வந்து லட்சக்கணக்கில் கொண்டு போய் விடாமல் இருக்கும். கொஞ்சம் யோசிச்சு பண்ணிக்கோங்க. அடுத்து 7ஆம் பார்வையாக 8ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. அப்போ 8ஆம் இடம் வந்து பார்த்திங்கன்னா திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம். அப்போ சனியோட வக்ர பார்வை உங்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். பயன்படுத்திக்கோங்க. எதிர்பாராத பணம் வரும். இல்லைன்னா வந்து எதிர்பாராத உங்களோட சொத்து வந்து உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குங்க. இன்சூரன்ஸ் மூலியமாகவும் பணவரவு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் நல்லாவே இருக்குது. அதாவது லைஃப் பார்ட்னர் கிட்ட மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போகிறது நல்லது. தேவையில்லாத சந்தேகங்களுக்கு இடம் கொடுக்க வேண்டாங்க குடும்பத்தை பொறுத்த வரைக்கும்.
அதே மாதிரி அடுத்தவங்க சொல்கிறத வச்சுக்கிட்டு உங்கள் லைஃப் பார்ட்னர்கிட்டையும் பிஸ்னஸ் பார்ட்னர்ஸ்கிட்டையும் தேவையில்லாத பிரச்சனைகள் பண்ணிக்காமல் மனசை கொஞ்சம் அமைதியாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு அது ரொம்பவே சப்போர்ட் பண்ணும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா 10ஆம் பார்வையாக உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்தை பார்க்குறாருங்க. ஏற்கனவே 11ஆம் இடத்துல குரு பார்வையும் படுது. அப்போ உங்களுக்கு இந்த தொழிலில் சின்ன ஒரு தடைகள் வந்து ஆனால் கட்டாயம் லாபம் அப்படிங்கிறது கிடைக்குங்க. நிறைய நீங்கள் தொழிலுக்காக அலைச்சல் அதிகமாக அலைய வேண்டி இருக்கும். நிறைய நேரம் முன்ன வந்து உங்கள் தொழிலுக்காக ஒரு 8 மணி நேரம் வேலை செஞ்சீங்க அப்படின்னா நீங்கள் இப்போ 10 மணி நேரமோ 12 மணி நேரமோ வேலை செய்கிற மாதிரியான சூழல் வரும். ஆனால் அத்தனை உழைப்பையும் அப்படியே லாபம் ஆக்கிக்கூடிய அருளை குரு பகவான் கொடுக்குறாருங்க. அதனால் பண வரவுங்கிறது உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஆனால் அதுக்காக நீங்கள் கொஞ்சம் எஃபர்ட் போடுற மாதிரி இருக்குங்க. பண வரவு சூப்பராக இருக்குங்க. ஆனால் சேமித்து வச்சுக்கோங்க. பணத்தை அப்படியே செலவு பண்ணாமல் கொஞ்சம் சேமித்து வச்சுக்கிறது உங்களோட எதிர்காலத்துக்கு ஒரு ரொம்ப சப்போர்ட் பண்ணுங்க. அதே மாதிரி உங்களோட மூத்த சகோதரர்கள் சகோதரிகள் இருந்தாங்கன்னா அவங்கக்கிட்ட கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி போகணுங்க. நீண்ட நாட்களாக, அதாவது 11ஆம் இடம் அப்படின்னா ஆசைகள் அபிலாஷைகளை குறிக்கக்கூடிய இடம். நீண்ட நாளாக இந்த விஷயத்த நான் செய்யணும்னு நினச்சேங்க, இந்த இடத்துக்கு போகணும்னு நினச்சேங்க, நிறைவேறவே மாட்டேங்குது அப்படின்னா உங்களுக்கு கட்டாயம் இந்த சமயத்தில் உங்களோட ஆசைகளை கனவுகளை நிறைவேற்றிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த 4.5 மாத காலம் உங்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சரி, இந்த 4.5 மாதத்தை இன்னும் எப்படி நான் சூப்பராக மாற்றிக்கணும் அப்படின்னா சிவன் வழிபாடு பண்ணுறதும் அனுமன் வழிபாடு பண்ணுறதும் மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். குறிப்பாக கால் ஊனமுற்றவர்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை, குறிப்பாக குடை தானம் பண்ணுறது இல்லை செருப்பு தானம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறது உங்களுக்கு மிகச்சிறந்த யோகத்தை கொடுக்கும். இது வரைக்கும் நம்ம பார்த்த பலன்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து எனக்கு அப்படியே மேட்ச் ஆகுமா 100% அப்படின்னு கேட்டால் அப்படியே மேட்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் கம்மிங்க. ஏன்னா உங்கள் ஜாதகத்தில் சனி பகவான் எங்கே இருக்காரு, நல்ல இடத்துல இருக்காரா, ஆட்சியாக இருக்காரா, உச்சமாக இருக்காரா, இல்லை நீசமாக இருக்காரா, எப்படி இருக்காரு அப்படின்னு பார்க்கணுங்க. நல்ல நட்சத்திர கால்களில் இருக்காரா, உங்களுக்கு என்ன தசை எப்போ நடக்குது, அந்த தசைக்கு சனி பகவான் நட்பாக இருக்காரா இல்லை பகையாக இருக்காரா, இந்த மாதிரி விஷயங்களை பார்க்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சனி வக்ரமாக இருக்காரா அப்படிங்கிறதையும் தெளிவாக பார்க்கணும். சனி தசை உங்களுக்கு நடக்குதா, சனி புத்தி நடக்குதா, இந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் பார்த்தோம்னா தான் உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய பலன்கள் 100% பொருந்துங்க. இந்த சமயத்தில் நீங்கள் முக்கியமாக இந்த சனி வக்ர காலங்களில் ஏதாவது முக்கிய முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா உங்களோட ஜாதகத்தை ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க. உங்கள் ஜாதகத்தை ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன் சொல்கிறேங்க. நன்றி, வணக்கம்.